பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கான உலோகம் அப்படின்னு பார்த்தா குரு பகவானுக்கு உண்டானது தங்கம்ங்க. அதனால விருச்சிக ராசிக்காரங்க ஒரு ஒரு சின்ன ஒரு குண்டுமணியாவது தங்கம் போட்டிருக்கிறது ரொம்பவே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம இது குருவுக்கு உண்டான நவரத்னத்துல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் புஷ்பராகம். உங்க ஜாதகத்துல குரு பகவான் வலுவாக இருக்கிற பட்சத்துல புஷ்பராகம் நீங்க வந்து தங்கத்துல அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் தேடி வருங்க. சரிங்க, உங்களுக்கு எங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட கோவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அஞ்சாம் இடமான மீனத்துக்கான கோவில் அப்படிங்கும் போது வைத்தீஸ்வரன் கோவிலுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல சீர்காழி பக்கத்துல இருக்குங்க. அவ்வளவு சிறப்பான கோவிலுங்க. இந்த கோவிலை பெருமையை சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ பழமையான சிறப்பு வாய்ந்த இக்கோயிலுங்க. இங்க மூல